இன்றைக்கி பெப்பர் கிராப் மசாலா பண்ண போகிறோம். அதுக்கு நான் 1 கிலோ நண்டு எடுத்திருக்கேன். நல்லா ப்ளூ நண்டாக பார்த்து எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு என்னென்ன மசாலா தேவைன்னு பார்க்கலாம். ரொம்ப சுலபமாக இதை செஞ்சிடலாம். அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் மிளகு தான் நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், இது மூணும் நீங்கள் சேர்த்துக்கணும். ஒரு 2 நிமிஷம் வதங்க விடுங்க. இதில் நான் 3 பத்தை தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் வேணான்றவங்க அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கூட 3 பச்சை மிளகாய். உங்களுக்கு வந்து கன்சிஸ்டன்சி நிறைய கிடைக்கும். உங்களுக்கு குழம்பு ஓரளவுக்கு நீங்கள் பரிமாறுறதுக்கு கிடைக்கும். அதனால தான் நான் தேங்காய் சேர்க்குறேன். தேங்காய் நீங்கள் வேணான்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் நான் 2 வெங்காயம் சேர்க்குறேன். 1 கிலோ நண்டுக்கு நல்லா 2 பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ்னால் 3 வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஸோ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த கிராப் மசாலா பார்த்தீங்கன்னா 1 பாட் டிஷ் மாதிரி தான், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இது கூட வாசனைக்காக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நான் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் நான் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், அதனால் மஞ்சளாக இருக்குது. அண்ட் நிறைய பேர் என்கிட்ட வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து எனக்கு ரெசிபி சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. தயவு செஞ்சு என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து பாருங்கள். அதில் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து இதே ரெசிபிக்கு கீழே நான் ஃபுல்லாக எழுதியிருப்பேன். ஸோ அதிலிருந்து நீங்கள் எடுத்து நோட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதும் இதில் நான் 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். நல்லா 2 பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். நான் 2 பெரிய வெங்காயம், 2 பெரிய தக்காளி சேர்க்குறேன். ஸோ உங்ககிட்ட மீடியம் சைஸாக இருந்ததுன்னா 3 மீடியம் சைஸ் வெங்காயம், 3 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த தக்காளி, வெங்காயம், தேங்காய் இதெல்லாம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் வீட்டில் இருக்கிற குழம்பு தூள், உங்ககிட்ட வீட்டில் இருக்கிற குழம்பு தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி உங்ககிட்ட சாம்பார் தூளோ வீட்டு குழம்பு தூள் இல்லைன்னா 2 டீஸ்பூன் சாதாரண வெறுமிளகாய் தூள், 3 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதோட 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இதோட 1 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு நான் சேர்க்குறேன். நீங்கள் நார்மல் உப்புனா 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு நம்ம மிக்சி ஜாரில் ஆறுனதும் அரைச்சி எடுத்துடலாம். ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம், லைட்டாக கொஞ்சம் கொர கொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சிப்போம். அவ்வளோதான், நல்லா வதங்கியாச்சு. இப்போ நான் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். சில பேருக்கு டவுட் இருக்கலாம், நான் பச்சை மிளகா போட்டிருக்கேன், மிளகு போட்டிருக்கேன், மிளகாய் தூள் சேர்க்குறேன், எப்படி இது காரம் ஜாஸ்தியாக இருக்குமான்னு நினைப்பீங்க. பட் 100% இந்த காரம் வந்து 1 கிலோ நீங்கள் வாங்குற நண்டுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் காரம் குறைக்கிறதா இருந்ததுன்னா பச்சை மிளகாயில் குறைங்க, ஆனால் மிளகுல குறைச்சிடாதீங்க. ஸோ இதை ஆற விட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ மசாலாவை நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போது அதே கடாயில் மறுபடியும் ஒரு குழி கரண்டி கடலெண்ணெய் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதை தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெயில் நான் பேசிக்காக இந்த நண்டெல்லாம் செய்கிறதில்ல. ஸோ நீங்கள் தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 3 கிராம்பு, 3 ஏலக்காய், அன்னாசி பூ இதை சேர்த்துக்கிறேன். இது கூட 1/2 டீஸ்பூன் சோம்பு. அவ்வளோதான். மறுபடியும் நம்ம வெங்காயம் தக்காளிலாம் சேர்க்க தேவையில்லை. நம்ம அரைச்ச மசாலாவை இது டைரெக்டாக இது உள்ள சேர்த்துடலாம்.
இப்போ இதில் நான் 1 கப் தண்ணி வந்து மிக்சி ஜார் அலசி சேர்த்துக்கிறேன். நிறைய தண்ணின்னு நினைக்காதீங்க. நம்ம நண்டு போட்டு அது வேகிறதுக்கும் சரி, கொஞ்ச நேரத்தில் நண்டில் எல்லா மசாலாவும் உள்ளே போயிடும். அப்போ நம்மளுக்கு தொக்கு எடுக்கிறதுக்கே இருக்காது. நீங்கள் குழம்பு கன்சிஸ்டன்சியில் கூட தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ நான் நண்டு வேகிறதுக்காக தான் இந்த தண்ணி வச்சுருக்கேன். இது கொஞ்ச நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நண்டு போட்டதும் நல்லா திரண்டு நல்லா சுண்டி வந்துடும். உப்பு மட்டும் இந்த ஸ்டேஜ்லேயே செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இப்போ சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொதி வந்ததுமே நம்ம நண்டு சேர்த்துடலாம். ஏன்னா ஏற்கனவே இதை நல்லா நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம். ஸோ ரொம்ப டைம் தேவையில்லை. இதில் நான் நண்டு சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு உங்களுக்கு இந்த ஸ்டேஜ்லேயே வேணும்னா கூட நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் பெப்பர் சேர்த்துட்டு இறக்கிடலாம். அதாவது உங்களுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி வேணும்னா அந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் கூட இறக்கிடலாம். பட் நான் இதை இன்னும் கொஞ்சம் சுண்ட விட போகிறேன். பட் இந்த அளவுக்கு உங்களுக்கு மசாலா இருந்தால் தான் நீங்கள் ஒரு 4-5 பேருக்கு சர்வ் பண்ணுறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா தொக்கு தோண்டி தோண்டி நீங்கள் எடுத்தால் கூட உங்களுக்கு கிடைக்காது. நண்டு எல்லாத்தையுமே இழுத்துக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நல்லா டார்க் ஆகி வந்திருக்கு. இதுக்கு ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் நீங்கள் அப்படியே சிம்மில் விட்டீங்கன்னா இந்த மாதிரி டார்க் ஆகி வரும். நான் இதில் 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்க்குறேன். ஃப்ரெஷ்ஷாக இப்போ அரைச்சி நான் சேர்க்குறேன். நாங்கள் கொஞ்சம் காரம் தூக்கலாக சாப்பிடுவோம், அதனால நான் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கிட்டேன். கை நிறைய கொத்தமல்லி. இதை 2 முறை பெரட்டிட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்த ஸ்டேஜே நம்ம எடுத்துடணும். பாருங்கள், லைட்டாக இதில் வந்து கொஞ்சம் தொக்காக இருக்குது. இந்த ஸ்டேஜே எடுத்துருங்க. இல்லைன்னா இன்னும் சுண்டிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து நண்டு மட்டும்தான் கிடைக்கும், தொக்கு கிடைக்காது. மிளகு மட்டும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப மணமாகவும் ரொம்ப தூக்கலாக இருக்கும் அந்த காரமும் வாசனையும். அண்ட் பார்த்தீங்கன்னா இந்த நண்டு மசாலா இது வந்து பெஸ்ட்டு சீசன். நிறைய பேருக்கு ஃப்ளூ அப்புறம் கோல்டு ஃபீவர் கண்டினியூஸாக ஏதோ ஒன்று வந்துட்டே இருக்குது. ஸோ உங்களுக்கு மார்சளி இருக்குது, அதாவது செஸ்ட் கோல்டு இருக்குது அப்படின்னா, ஃப்ளம் இருக்குது அப்படின்னா இதை செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா கொத்தமல்லி தழை வந்து தூவி சுட சுட சர்வ் பண்ணுங்கள். அதே மாதிரி பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்கிறவங்க கூட நாள் தள்ளி போகுதுன்றவங்க இதை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ஒரு 3 டேஸ்லேயே உங்களுக்கு ஹீட்டில் வந்துடும். ஸோ நல்ல சுட சுட சாதத்தில் இதை பிசைஞ்சு பெரட்டி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணும்போது மறக்காமல் ஸ்டவ்வோடு சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்கிற சமையல் கூட சூப்பராக இருக்கும். எப்படி?